திருவாரூர் சட்டமன்ற தொகுதியினுடைய 2026 வரை இருக்கின்ற தேர்தலின் வேட்பாளராக அன்பு சகோதரி அஸ்வினி அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அறிமுகம் செய்திருக்கிறார்கள். சகோதரிக்கு என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேடையில் பேசின எல்லாருமே முன்வைக்கிற ஒரே செய்தி, நாம் ஒற்றுமையாக இருக்கணும். அதே போல் அவங்க வர்றாங்க, இவங்க வர்றாங்க, அவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கிறாங்க, அவங்கள பற்றி நீங்கள் பயப்படக்கூடாது அப்படின்னுலாம். எனக்கு அதிலெல்லாம் ஒரு பெரிய உடன்பாடு இல்லைங்க. ஏனென்றால் கருணாநிதி என்கின்ற ஒரு பெரிய பூதம், ஜெயலலிதா என்கின்ற ஒரு பெரிய பூதம், இந்த இரண்டு பூதங்கள் இருந்தப்பயே கட்சி தொடங்கி 2016 முதல் தேர்தலை சந்திச்சு, 2016 1.1 என்று தொடங்கி 2019 பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சு, 2021 சட்டமன்ற தேர்தலை சந்திச்சு, 2024 பாராளுமன்ற தேர்தல் என சந்திச்சு 1.1 என்கின்ற நிலையிலிருந்து ஒரு கட்சி எந்தவித கூட்டணியும் வைக்காமல் தனித்தே அங்கீகரிக்கப்பட்ட நிலையில் உயர்ந்த ஒரே ஒரு கட்சின்னா இந்திய பெருநிலத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க நினைக்கிறீங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் நிறைய பதாகை வைத்திருக்கிறார்கள், நிறைய கூட்டங்களை கூட்டியிருக்கிறார்கள். நாளைக்கு திமுக காரன் கூடுனான்னா ஓடியே போயிடுவான். நீங்க நல்லா பாருங்க, இதே இடத்துல நாளைக்கு திமுக காரங்க எல்லாரும் கூடுனா தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க ஓடி போயிடுவாங்க. ஏன்னா அங்கே விஜய் என்கின்ற ஒரு பிம்பம் வரும்போது கூடுகிற கூட்டம் நாளைக்கு ஒரு வேட்பாளரை நிறுத்தி வச்சுட்டு எங்கேயோ விஜய் இருக்கும்பொழுது இங்கே கூடுவாங்களான்னா ஒருத்தன் கூட மாட்டான். அதுலேயும் நேற்று திருவாரூரில் நடந்திருக்கு, கலோபரம் நடந்திருக்கு. இந்த மாவட்ட செயலாளருக்கும் அந்த மாவட்ட செயலாளருக்கும் சண்டை. எது ஒரு கட்சி தலைவர் வந்திருக்கிற அந்த பேரணியில ஒரு கட்சியில இருந்துக்கிட்டு ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் அடிச்சுக்கிட்டு கலோபரமாயிருக்கு அப்படிங்கிற செய்தியெல்லாம் காட்சி படங்களாக நம்ம பார்க்கிறோம். நீங்க தயவு செய்து உங்களை எவரோடும் ஒப்பிடாதீர்கள். ஏன் என்றால் நீங்கள் சுமந்து நிற்கிறது திலீபன் அவர்களினுடைய கனவை, நீங்கள் சுமந்திருக்கின்றது மாவீரர்களினுடைய கனவை, நீங்கள் சுமந்து நிற்பது மேதகுவேலு பிள்ளை பிரபாகரன் என்கின்ற உன்னதமான தலைவனினுடைய லட்சிய கனவை. நீங்க 50 மீட்டர் ஓடுறவன் 500 மீட்டர் ஓடுறவன்லாம் இல்லை, நீங்க 5000 மீட்டருக்கு ஓடுவதற்கு பழகிட்டு வந்தவங்க. அப்படி இருக்கும் பொழுது தயவு செய்து உளவியலாகவே இதெல்லாம் நீங்க பொருட்படுத்தாதீங்க.
நெஞ்சை நிமிர்த்தி பேச வேண்டும் என்றால், நேர்மையோடு பேச வேண்டும் என்றால், அப்பழுக்கற்ற நிலையில் நீங்கள் அரசியல் கருத்துக்களை இந்த தளத்தில் பேச வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரனாக மட்டும்தான் இருக்க முடியும். வேற யாராச்சும் இருக்க முடியுமா? இப்ப வந்து திருவாரூர் வந்து கருவாடா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. பக்கத்துல கடல் இருக்கு, கடல் இருக்கிற இடத்துல கருவாடு தொழில்கள் அதிகமாக நடக்கும். அப்போ அதுதானே பேச முடியும். அதுலேயும் வந்து இன்னைக்கு வந்து நிறைய அந்த விஜய் பேச்சுகளில் உள்ள அபத்தங்கள் எல்லாம் பட்டியலிட்டிருக்கிறாங்க. என்ன பட்டியலிட்டிருக்கிறாங்கன்னா, ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நாகூர் ஆஸ்பத்திரியில், அரசு ஆஸ்பத்திரியில் வந்து பிரசவம் பார்க்குற டாக்டர் இல்லை அப்படின்னு. உண்மையிலேயே விஜயை நினைச்சு பரிதாபம் தான் வருது. ஏன்னா ஒரு ஒன்றியத்திற்கு ஒரு இரண்டே இரண்டு மகப்பேறு மருத்துவமனைகள் தான் வச்சிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார அந்த டாக்டர் ஐயா இருக்கிறாங்க, அவங்களுக்கே நல்லா தெரியும். ஆரம்ப சுகாதார நிலையத்துல எல்லாத்துலேயும் மகளிருக்கான மகப்பேறு மருத்துவரை வைத்திருக்கிறதா இந்த தமிழ்நாட்டில் இல்லை, இந்திய பெருநிலத்திலே சரித்திரம் இல்லை. அப்போ உங்களுக்கு ஆரம்ப சுகாதார நிலையம் எப்படி இருக்குன்னு தெரியல. முதல்ல ஆரம்ப சுகாதார நிலையத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. அதே போல ஒன்றிய அளவிலான மகளிருக்கான மகப்பேறு மருத்துவர் உள்ள மருத்துவமனை எத்தனை இருக்குன்னு தெரியல. அப்ப எதுவுமே தெரியாம வந்து நின்றுக்கிட்டு பேசுற பேச்சு நீங்க அதான் அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா நேற்றைய கூட்டத்தில், நேற்றைய செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறாங்க. விஜயை பார்க்கறதுக்கு கூட்டம் வரும், விஜய் பேசுறத கேட்கறதுக்கு கூட்டம் வராது, சீமானை பார்ப்பதற்கு கூட்டம் வராது. ஆனால் சீமான் பேசியதை 2 கோடி பேருக்கு மேல கேட்டிருக்கிறாங்க, அப்ப நான் பேசுறதை கேட்கறதுக்கு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால உங்களை வந்து எந்த புள்ளியிலையும் நீங்க வந்து உங்களை இது போல நான் என்ன சொல்றேன், நீங்க விடுதலை இயக்கங்களோடு ஒப்பிடுங்க. யாசர் அராபத்தினுடைய விடுதலை இயக்கம் போல நாம் தமிழர் கட்சி வளர வேண்டும் என்று நீங்கள் ஒப்பிடுங்கள். ஹோசிமின்னின் விடுதலை இயக்கம் போல நாம வளர வேண்டும் என்று நீங்க ஒப்பிடுங்க. அர்ஜென்டினாவினுடைய சேகுவேராவினுடைய பொலிவியா விடுதலை இயக்கம் போல நாம் ஒன்று ஓடி நிற்கணும், எதிரியை சமர் செய்ய வேண்டும் என்று உங்களை ஒப்பிடுங்கள். ஒரு பொழுதும் தற்கொலைகளோடு உங்களை ஒப்பிடாதீர்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். திருவாரூர் வந்து அவர் மண்ணு, இவர் மண்ணு, செவரு மண்ணு அப்படின்னு அந்த மண்ணுக்கு எதுவுமே தெரியாது. இந்த மண்ணை பொறுத்தவரையிலையும் தமிழ் மனம் வீசுகின்ற ஒரு மண்ணே. ஆரூரார் என்று சொல்லக்கூடிய சிவனை ஒரு கடவுளாக, தமிழரினுடைய தத்துவ கடவுளாக அனுசிக்கிற மண்ணு. கூடுதலாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமாக நிற்கின்ற எல்லோரையும் கொண்டாடுகிற மண். நீங்க திருவாரூர்ல வந்து கடந்த காலத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணன் அதிக முறையாக இங்க வந்துட்டு போனாரு. தஞ்சாவூருக்கு வர்றாரோ இல்லையோ, திருவையாறுங்கிற திருவாரூருக்கு வந்துருவாரு. இன்னும் சொல்ல போனா உண்மையான முதன்மையான களப்போராளிகளாக இருந்த எங்கள் ஐயா தமிழ் முழக்கம் சாகுல் அமீது போன்றவர்கள் அடிக்கடி வந்து முகாமிட்ட மண். அப்போ எனக்கு வந்து பொறாமையாக இருக்குது. திருவாரூரை வந்து பார்க்கும் பொழுது பொறாமையாக இருக்குது. வேட்பாளரை அறிவித்த உடனேயே துண்டு சீட்டு கொடுக்குறாங்க, ஐயா கூட்டத்தில் 1 லட்ச ரூபா நன்கொடை கொடுக்குறாங்க, அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே சகோதரிக்கு துண்டறிக்கையெல்லாம் அடித்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பொறாமையாக இருக்குது. ஆனாலும் இது கட்டாயமாக வெல்வதற்கான அறிகுறியை காமிக்குது. நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து வேட்பாளரை அறிவித்த உடனேயே அவர்களுக்கு துண்டுச்சீட்டை நாம் அச்சடித்து கொடுத்தாவது இந்த மண்ணில் களப்பணியை தொடங்கணுங்கிற அர்ப்பணிப்பு இருக்கு இல்லையா? நீங்கள் வேணா பாருங்க, திருவாரூரில் நீங்கள் பார்த்து நேற்று வந்து என்ன சொல்கிறது, இந்த விளைஞ்ச வெள்ளாமையில் யானை பூந்த மாதிரி ஒவ்வொரு வீதியையும் பூந்து வச்சுட்டாங்க. உண்மையில் நீங்கள் முடிச்சுட்டு போனவொடனே அந்த டிவியோட ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கும் பொழுது கரும்பு கொல்லையில் காட்டான பூந்தா எப்படி இருக்கும், அப்படி மாதிரி இருக்குதுங்க. போயிடும், அவ்வளோதான். நீங்கள் தேர்தல் நேரத்தில் 234 தொகுதியிலையும் விஜய் வந்து ஓட்டு கேட்பாருன்னு நினைக்கிறீங்களா? கேட்கவே மாட்டார். அவர் எங்கேயாச்சும் அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட தொகுதியில் எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு நின்றுவார். விஜய் அல்லாமல் ஒரு பய தமிழக வெற்றி கழகத்தில் வந்து நின்று இங்கே வாக்கு கேட்கவும் மாட்டான். 10 போலீஸ்காரன் வந்தா ஓடுவான் பாருங்க, ஓட்டான், கடல் கடலையில் காலை வச்சு ஓடிடுவான். நீங்கள் அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. 2016 இப்போ நாங்கள் ஐயாவோட வரும்பொழுது பேசிக்கிட்டே வந்தோம். ஐயா, இந்த 2016 தேர்தலெல்லாம் நம்ம வேட்பாளரை எதிர்கொண்டோம் அப்படின்னெல்லாம் சொல்லிட்டாங்க. 2016 உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலையும் வேட்பாளரை நிறுத்துனுச்சு. ஆனால் எல்லா இடத்துலையும் வேலை செய்யலை. அந்த 63 நாயன்மார்களாக நின்ற காங்கிரஸ்காரங்களை எதிர்த்து தான் வேலை செஞ்சோம். நான் திருவையாறு தொகுதியில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர், திருவையாறு தொகுதியில் நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தினோம். ஆனால் 10 தொகுதி ஆட்களும் வந்து பாபநாசத்தில் தான் வேலை செஞ்சோம். காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகவே மட்டுமே வேலை செஞ்சோம் அந்த இடத்துல. அப்போ மட்டும் நாம் தமிழர் கட்சி 234 தொகுதியிலையும் நம்ம உண்மையிலே வேலை செஞ்சுருந்தோம்னா 1.1 எல்லாம் இருக்காது. அப்பயே ஒரு பெரிய இலக்கோட நம்ம வேலை செஞ்சிருப்பேன். ஏன்னா அந்த தேர்தலில் நமது இலக்கு காங்கிரஸ் வெல்லக்கூடாதுன்னு. எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் தோத்து போணுச்சு, எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் தோத்து போணுச்சு. அப்போ நம்ம இலக்குங்கிறது வந்து இப்போ 2 பேர் 3 பேர் பேசுனீங்கும் போது நான் பார்த்தேன், நம்ம கூடுதலாக வாக்கு சதவீதத்தை பதிவு பண்ணணுங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, இந்த முறை கட்டாயம் வெற்றி பெற வேண்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலானது கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய தேர்தல். ஏன் அதை நான் சொல்றேன்னா, நாம இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு வெற்றி பெறலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் நமது கனவாக இருக்கின்ற மண் வளத்தை, மழை வளத்தை, மக்களின் நலத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலிலேயே நாம வெற்றி பெறணும். ஏன்னா 5 வருஷத்துல முடிச்சிருவாங்க.
நாம மலைகளுக்கான மாநாடு நடத்துகிறோம். எதற்காக நடத்துகிறோம்? மலை இந்த மண்ணினுடைய வளம் என்று நாம் நடத்துகிறோம். 5 வருஷத்துக்கு முன்னாடி 2021 இதே தென்காசியில் ஒரு மலையை காமிக்கிறாங்க, 2025 அதே மலையை காமிக்கிறாங்க. எங்கடா மலையை காணான்னு கேட்குற மாதிரி இருக்கு அந்த படங்கள். கன்னியாகுமரியில் ஒரு இடத்துல 2021 இருந்த மலை இப்பொழுது அந்த இடத்துல அந்த மலை இல்லை, தரிசா இருக்கு. நாம் 5 வருஷம் கழிச்சு கூட ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரலாம், ஆனால் நாம பாதுகாக்க நினைத்த மழை இல்லாமல் போயிடும், மணல் இல்லாம போயிடும், மக்கள் இல்லாம போயிடுவாங்க. இன்னும் மக்கள் இல்லாம போயிடுவாங்க. ஏன் சொல்றேன்னா, முற்று முழுதாக கஞ்சாமும் பான்பராக்கும் இன்னும் சொல்ல போனா டாஸ்மார்க்கும் நிறைந்து வழிகின்ற தமிழ்நாடா மாறி போயிடும். உளவியலாகவே அவர்கள் பாதிக்கப்பட்டுட்டா, உளவியலாகவே மாற்றமடைந்து விட்டால் அவர்களை மீட்பது மிகப்பெரிய கடினமாயிடும். ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிவு செஞ்சு நான் முடிச்சுக்கிறேன். என்ன கருத்துன்னா, அமெரிக்காவில் இருக்கின்ற வனவிலங்குகள் பாதுகாப்பகத்தில் மிகப்பெரிய சவால் ஒன்று உருவாகியிருக்கு. என்ன சவால் உருவாகிருக்குன்னா, அங்கே இருக்கின்ற எல்லா அணில்களும், நீங்கள் இந்த அணில்களை நினைக்காதீங்க, நான் பேசுறது உண்மை, எல்லா அணில்களும் சோம்பிகளாக மாறி இருக்கு. எப்படி கண்டுபிடிக்கிறீங்க சோம்பிகளாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா, அணில்கள் அவர்கள் அணில் இயல்பாக சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்க முறைகளை மாற்றி மாமிச வேட்டைகளில் இறங்கியிருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படி இறங்கியிருக்கு அணில்களுக்கு, அது ஏன் இந்த மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அதனுடைய வாழ்வியல் முறை மாறி இருக்கு, அது சார்ந்து இருந்திருந்த இடங்களினுடைய சூழல் மாறி இருக்கு, அதனால அந்த அணில்களே மாற்றம் அடைந்திருக்கு. இந்த சைவ உண்ணிகளாக அந்த பருப்பு வகைகளை மட்டுமே உண்ற இந்த அணில்கள் வேட்டையாடி செத்து போன மிருகங்களை உண்ணுகின்ற நிலைக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப என்ன சொல்ல வர்றான்னா, மனிதன் ஒரு விலங்கு, சோசியல் அனிமல், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ஒரு விலங்கு தான் வாழ்கின்ற பகுதியில் இருக்கின்ற சூழலுக்கு தகுந்தாற்போல் தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்து கொள்ள நேரிட்டால் அதனுடைய முற்றிலும் வாழ்க்கை முறையே மாறி போயிடும். அப்படி நமது இயல்பு, நமது பண்பாடு, நமது கலாச்சாரம், நமது மண்வளம், நமது மலைவளம், நமது மக்கள் வளம், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அணில்களாக மாற்றி கொண்டிருக்கிறாங்க. இப்ப எல்லாருக்கும் எடுத்துக்காட்டா இந்த அணில்களே மாறி இருக்கிறாங்க. நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அணில்கள் வந்து இந்த என்ன அணில்னு சொல்றாங்க, நாங்க அணில்லாம் இல்லைங்க, அதையும் தாண்டி ஊ ஊ ஊ ஊ ஊன்னு கத்துறாங்க.
இப்போ அணிலை கூட நம்ம தரக்குறைவா சொல்லிட்டோமா அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி நம்மளுக்கு வருது. ஐயோ, இவங்களை அணில்கள் கூட ஒப்பிடக்கூடாது போல, ஒரு விசித்திரமான சந்துக்களாக ஒப்பிடணும் போல, அணில்கள் கோவிச்சுக்குமோ அப்படிங்கிற ஒரு நிலை வருது. உண்மையிலே எங்க ஒரு ரசிகர் தன் மீது கொண்ட அளப்பரிய அன்பினால் தன்னால பார்க்க முடியலன்னு வீட்டு செவரேறி குதிச்சு மாடியில நின்று அவனை பார்க்க வந்துட்டா, ஒரு தலைவனாக ஒரு தொண்டனாக அவனுடைய இதை என்ன செய்யணும்? எப்பா இது மாதிரி செய்யக்கூடாது, நான் எல்லா ஊர்லையும் சுற்றுப்பயணம் வர்றேன், அதுக்காகவே ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டையும் ஒதுக்கி வச்சிருக்கு தமிழ்நாடு அரசு, அங்கே வாங்க, என் வீட்டு செவரேறி குதிக்காதீங்கன்னு தானே சொல்லி அனுப்பணும். ஆனால் அந்த நடிகர் செய்த செயல், அந்த பையனை விசாரித்து அவனுடைய அன்பெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு கீழ்ப்பாக்கத்துக்கு சிகிச்சைக்கு அனுப்பியிருக்கிறார். இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாரு? என்னை பார்க்க வருகிறவர்கள் அனைவரும் செல்ல வேண்டிய இடம் கீழ்ப்பாக்கம் என்று சிம்பாலிக்கா சொல்றாரா? என்ன சொல்ல வர்றாரு? நீங்க வீட்டில் கிரீஸ் அடிச்சு வச்சிருந்தீங்கன்னா அவன் ஏறி குதிச்சிருக்க மாட்டான். ஏன்னா நீங்க நடத்துற மாநாட்டில் கேட்டில் கிரீஸ் அடிச்சீங்களே, உங்க வீட்டில் கிரீஸ் அடிச்சிருந்தீங்கன்னா அவன் ஒய்பிரிவு பாதுகாப்பையும் மீறி ஏறி குதிச்சு மொட்டை மாடியில் நீங்க எப்போ வருவீங்கன்னு காத்திருக்க மாட்டான். இப்போ பஸ்ஸில் கிரீஸ் அடிக்கலை, அதனால ஏறி குதிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன, எதற்காக இதெல்லாம் இப்போ இந்த இடத்துல இதெல்லாம் தேவையற்ற தகவல் தான். ஆனால் நாம் பயப்படணும், நமது அரசியல் சூழல் இப்படியெல்லாம் மாற்றமடைந்திருக்குன்னு பயப்படணும். இதையெல்லாம் மாற்றுவதற்கு நாம விரைந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான். விரைந்து 100 பேர் போதுங்க, 100 பேர், 100 பேர் ஒவ்வொரு ஊராட்சியாக ஒவ்வொரு தெரு தெருவாக நாம் ஆக்கிரமிச்சா, நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, தம்பி சொன்ன மாதிரி தான், சீமான் அண்ணனோ விவசாயி சின்னமோ எல்லா மக்கள்கிட்டையும் போயிருச்சு. நம்ம ஊரில் ஒரு பொட்டக்காடாக இருக்கும், அந்த இடத்துல விதைச்சி விட்டுட்டு வந்துடுவோம். விதைச்சத இடத்துல போய் அறுவடை செஞ்சுட்டு வர்ற பணி தான் இது. எல்லா இடத்துலையும் அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய லட்சியத்தையும் சின்னத்தையும் நமது கொள்கையையும் தமிழ் தேசிய தத்துவத்தையும் விதைச்சு வச்சுட்டாரு. நம்ம எல்லா இடத்துலையும் போய் அறுவடை செய்தால் மட்டும் போதுமானது. மேலும் இந்த தொகுதியில் ஐயா பால்ராசு இருக்காங்க. ஏற்கனவே சகோதரி நின்று மிகப்பெரிய அடித்தளத்தை 2 முறை நின்று பெரிய அடித்தளத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் போய் நமது சின்னத்தையும் நமது எண்ணத்தையும் சொல்லி நீங்கள் நின்று வாக்கு கேட்டாலே உறுதியாக திருவாரூர் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்டையாக மாறும் என்று பதிவு செய்து இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உறவுகள் அனைவருக்கும்.